வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய விமானப்படை IAF செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஆளற்ற விமான அமைப்பை உருவாக்கி விமான என்ஜின்களை சோதனை செய்யும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளது. விமான என்ஜின்களை சோதனை செய்யும் வழக்கமான நடைமுறைக்கு பதிலாக இதுபோன்ற அதி தொழில்நுட்ப சோதனைகளை மேற்கொள்ளும் என்கிறார்கள் இந்திய விமானப்படை அதிகாரிகள். மினி அல்லது மைக்ரோ ஆளற்ற விமானத்தில் பொருத்தப்பட்ட உயர் தெளிவு திறன் கொண்ட கேமராக்கள், இமேஜிங் மென்பொருள் மற்றும் இயந்திர கற்றல் வழிமுறைகள் ஆகியவற்றை கொண்டிருக்கும். விமான என்ஜின்களில் ஏற்படக்கூடிய விரிசல், அரிப்பு, இயந்திர பற்களின் சிதைவு மற்றும் வெளிப்புற மற்றும் ஓரளவுக்கு உள்பாகங்களில் ஏற்படும் சேதம் போன்ற குறைபாடுகளை செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் கண்டறிந்து வகைப்படுத்தலாம். IAF அதிகாரிகளின் கூற்றுப்படி ஏரோ என்ஜின் பரிசோதனையின் தற்போதைய நடைமுறைகள் உழைப்பு மிகுந்ததாகவும் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும் விதத்திலும் உள்ளன. அத்துடன் அவற்றில் சில சோதனைகள் விடுபட்டும் போகின்றன. இந்திய விமானப்படையின் பராமரிப்பு கட்டளை தளத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட புதிய செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான அமைப்பு ஏற்கனவே உள்ள முறைகளின் குறைபாடுகளை இல்லாது செய்து விடுகிறது. ஆளற்ற விமானம் மூலம் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான சோதனைகள் நிலையான இறக்கை விமானங்களுக்கும் ஹெலிகாப்டர்களுக்கும் பயன்படுத்தப்படும். காற்று உட்கொள்ளும் குழாய்கள், வெளியேற்ற முனைகள், என்ஜின் ஹப்கள், டர்பைன் பிளேட்கள், ப்ரொப்பல்லர்கள் மற்றும் ரோட்டர்கள் ஆகியவை ஆளற்ற விமான சோதனை மூலம் செய்யக்கூடிய கூறுகளில் அடங்கும். ஏரோ என்ஜின்களை ஆய்வு செய்வது விமானத்தின் பாதுகாப்பு மற்றும் விமானத்தின் நம்பகத்தன்மையின் முக்கியமான அம்சம். விமானங்கள் பறப்பதற்கு முன்னும் பின்னும் என்ஜின்கள் வழக்கமாக சரிபார்க்கப்படுவதை தவிர கால இடைவெளி, விமான நேரம் அல்லது செயலிழப்பு பற்றிய புகார்களை பொறுத்து ஆய்வு மற்றும் மாற்றியமைப்பதற்கான ஒரு கட்டமைக்கப்பட்ட திட்டத்தை IAF வைத்திருக்கிறது. ஆளற்ற விமானங்கள் உயர் தெளிவு திறன் படங்களை பிடிக்க சரி செய்யக்கூடிய கேமராக்களை பயன்படுத்தும். பின்னர் அவை தானியங்கி செயலாக்கம், பகுப்பாய்வு மற்றும் ஆவணப்படுத்தலுக்கான வயர்லெஸ் இணைப்பு மூலம் பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு தொழில்நுட்ப தகவல்களை உடனுக்குடன் அனுப்பும். போர் கண்காணிப்பு மற்றும் உளவுத்துறை சேகரிப்பு தவிர IAF அதன் தளங்களில் மற்ற வழக்கமான பணிகளை தானியக்கமாக்குவதற்கு பல்வேறு வகையான ஆளற்ற விமானங்களை அறிமுகப்படுத்துகிறது. ஓடுபாதைகள் மற்றும் பரவல் விரிகுடாக்கள் ஏதேனும் சேதம் ஏற்பட்டாலோ அல்லது வெளிப்பொருட்கள் இருப்பதாலோ தினசரி ஆய்வு செய்வதற்கு ஆளற்ற விமானங்களை பயன்படுத்துவதுதான் இந்த புதிய திட்டம் என்கிறார்கள். விமான என்ஜின்களை சோதனை செய்வதற்கு செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஆளற்ற விமான அமைப்பை உருவாக்கும் முயற்சி ஒரு பக்கம் நடக்க, இந்திய விமானப்படையின் விமான தளங்களும் மேம்படுத்தப்படுகின்றன. இதற்கு இந்திய விமானப்படையின் தேஜ்பூரில் உள்ள சலோனிபரை விமான தளம் ஒரு சிறந்த உதாரணம். அதன் பயணிகள் முனையம் உட்பட 22 ஏக்கர் பரப்பளவில் பரவி உள்ளது. இது ஒரு உள்நாட்டு விமான நிலையம் மற்றும் இந்திய விமானப்படை IAF தளம் என இரட்டை பாவனையில் உள்ளது. இது அசாம் பள்ளத்தாக்கில் பிரம்மபுத்திரா ஆற்றின் வடக்கு கரையின் சலோனிபரையில் இது நகர மையத்திலிருந்து 8.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
ஆங்கிலேயர்கள் 1942 1943 இடையில் விமான நிலையத்தை கட்டினார்கள். தேஜ்பூர் 30 ஆண்டுகளுக்கு மேலாக MiG-21 விமானங்களின் தாயகமாக இருந்து வருகிறது. தற்போது மிக் செயல்பாட்டு பறக்கும் பயிற்சி பிரிவு MOFTUவின் தளமாக உள்ளது. அந்த விமான தளம் இப்போது மேம்படுத்தப்பட்டு சுகோய் Su-30 MKI விமானங்களை இயக்கும் தளமாக ஒரு மாற்றம் பெற்றுள்ளது. MiG-21 விமானங்கள் முழுமையாக ஓய்வு பெறப் போகின்றன. அதனால் அவற்றை இயக்கிய தளங்கள் மேம்படுத்தப்பட்டு மாற்றியமைக்கப்படுகின்றன. தேஜ்பூரில் உள்ள சலோனிபாரி விமான தளம் இப்போது Su-30 MKI விமானங்களை இயக்கும் இரண்டாம் ஸ்குவாட்ரன் படைப்பிரிவின் தாயகமாக மாறியுள்ளது. தேஜ்பூரில் உள்ள IAF விமானத்தளம் மற்றும் அசாம் மற்றும் அருணாச்சல் பிரதேசத்தில் உள்ள மற்ற விமானத்தளங்கள் கிழக்கில் China வை எதிர்கொள்ள இந்திய விமானப்படையின் முக்கிய தளங்களாக செயற்படுகின்றன. இப்போது நீங்கள் இட்டாநகர் வானத்தில் சுகோய் Su-30 MKI jet விமானங்கள் பகல் நேரத்தில் இரண்டு இரண்டாக பறப்பதை காணலாம். தேஜ்பூரில் உள்ள IAF விமான தளத்தின் விமான அதிகாரி commanding air commando Vijay Singh Star News குளோபலுக்கு அளித்த பேட்டியில் பல்வேறு விமான செயல்பாடுகள் பற்றி பேசினார். குறிப்பாக சுகோய் Su-30 MKI போர் விமானங்கள் அண்டை நாட்டின் விமானப்படையின் ஊடுருவலை முறியடிக்க எப்போதும் விழிப்புடன் இருப்பதாக குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்த போது, எதிரியம் மீது படையெடுக்க முடிவு செய்தால் கிழக்கே உள்ள அனைத்து விமான தளங்களும் நடைமுறை கட்டுப்பாட்டு கோடு LACயிலிருந்து சுமார் 150 முதல் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. அனைத்து விமான தளங்களின் மையமாக தேஜ்பூர் விமான தளம். போர் ஏற்பட்டால் அனைத்து விமான தளங்களையும் பயன்படுத்துவதற்கான திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். எதிரிகள் வர தீர்மானித்தால் அவர்கள் வரக்கூடிய சில இடங்கள் மட்டுமே உள்ளன. அந்த இடங்களையெல்லாம் நாம் நன்கு அறிவோம். இறுதியாக எதிரிக்கு ஒரு மகிழ்ச்சியான பறத்தலை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்று அவர் உறுதியுடன் கூறினார்.